பிரம்மனை கொண்டு போய் சிறையில வச்சார் முருகப்பெருமான். வச்சாரா? பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியலன்னு பிரம்மன் கைலாயத்துக்கு போறார். போய் சிவபெருமான பார்த்துட்டு வர்றார். முருகப்பெருமான் பிரம்மன்ட்ட கேட்டார், பார்த்துட்டீங்களா? ஆ, பார்த்துட்டேன். ஆமா, உங்க வேலை என்ன? உடனே பிரம்மன் சொன்னார், என் வேலை நாதன் ஆணையால் அனைத்தும் நான் படைப்பன், இந்த உலக உயிர்கள் எல்லாத்தையும் நான் தான் படைக்கிறேன் ரொம்ப ஆணவத்தோட பிரம்மன் சொன்னார். உடனே murugan சொன்னான், இறைவனை தரிசனம் செய்வதற்கு முன்னால் ஆணவம் இருக்கலாம், இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வந்த பிறகு ஆணவம் இருக்கக்கூடாது. நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா மனசு தூய்மையாகி வெளியில வரணும். போகும்போது உங்களுக்கு யார் மேல வேணாலும் கோபம் இருக்கலாம். அவன் என்னை திட்டிட்டான், அடிச்சிட்டான், அவன் நல்லா இருப்பானா நல்லா இருக்க மாட்டான், என்ன வேணா உங்க மனசுல அழுக்கு இருக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு வெளியில வந்தீங்கன்னா மனசுல தூய்மை இருக்கணும். அது பிரம்மனுக்கே இல்லை. அதனாலதான் எல்லாம் தெரியும், எல்லா உயிரையும் படைக்கிறேன்னு சொல்றீங்களே, எங்க பிரணவ மந்திரத்துக்கு பொருள் சொல்லுங்க. தூக்கி சிறையில வச்சார். இப்ப பிரம்மன் சிறையில இருக்கும்போது பெயில்ல எடுக்க வந்தவர் யாரு? சிவபெருமான். விட்டுடுப்பா, அதெல்லாம் விட முடியாது. murugan சொன்னார், இல்ல இந்த உலக உயிர்களை எல்லாம் படைக்கிற பொறுப்பு பிரம்மனுக்கு இருக்கு. நீ இப்படி தூக்கி ஜெயில வச்சுட்டா, சிறையில வச்சுட்டா எப்படிப்பா உலக உயிர்கள் எல்லாம் பிறப்பார்கள்? உடனே murugan சொன்னார், அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. பிரம்மன் சிறையிலிருந்து வருகிற காலம் வரை உலக உயிர்களை படைத்தது முருகப்பெருமான். எப்படி அவர் படைத்தாரோ, எப்படி அவர் தலையெழுத்தை எழுதினாரோ அப்படி எழுதியவன் முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுக்கு தலையெழுத்தை எழுதவும் தெரியும். இப்ப மோசமான ஒரு தலையெழுத்தை பிரம்மன் எழுதிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி முருகனை கும்பிட்டா அவன் அழிச்சு தருவான் அப்படின்றத அருணகிரியார் சொல்றார். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன் பாடுற. அயன்னா யாருன்னா பிரம்மன். இப்ப பிரம்மன் நம்ம எல்லாருக்கும் ஒரு தலையெழுத்து எழுதி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. நீ வறுமையில தான் வாடணும், நீ தரித்திரத்துல தான் இருக்கணும், உனக்கு ஒரு மோசமான மனைவி தான் கிடைக்கணும், உனக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்க கூடாது, நீ புள்ளையால கஷ்டப்படணும், நீ பணத்துக்கு கஷ்டப்படணும், நோயால கஷ்டப்படணும். பிரம்மன் எதை வேணா எழுதி இருக்கட்டும், murugan என்ன பண்ணுவானா, அந்த தலையெழுத்தை மாத்தி தருவானா. என்ன சொல்றார்? இங்கு அயன் கையெழுத்து அழிந்து போனது.
அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. என்ன சொல்றார் அருணகிரியார்? மோசமான தலையெழுத்தை பிரம்மன் எழுதி கையெழுத்து போட்டுட்டான். இதுதான் உன் வாழ்க்கை, நீ thiruvanna malai கோபுர உச்சியில இருந்து கீழே விழுந்து சாகணும், இதுதான் உன் தலையெழுத்து. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தலையெழுத்தை கொடுத்துட்டான். நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நீ கர்ம வினையை அனுபவிச்சுதான் ஆகணும், நீ முன்னுக்கு வரவே முடியாது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு தலையெழுத்து எழுதி பிரம்மன் கையெழுத்து போட்டிருக்கானா. murugan ஐ கும்பிட்டா murugan என்ன பண்ணுவானா, அந்த கையெழுத்தை அழிச்சிருவானா. அழிச்சிட்டா அது செல்லுமா? செல்லாது. அப்போ murugan ஐ கும்பிட்டா எவ்வளவு மோசமான தலையெழுத்தும் நிச்சயமா மாறும்.